seeman கூட்டத்தில் புகுந்த திமுக ரவுடி எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியுடைய மாநில இளைஞர் பாசறையுடைய செயலாளரான இடும்பவனம் கார்த்தி அவர்கள் ஒரு கூட்டத்தை மேற்கொள்கிறாரு. வெள்ளியாமலையாண்டி முருகன் கோயில் பக்கத்தில் இந்த நிகழ்வு மாலை 5 மணிக்கு நடக்குது. மேலூர் சட்டமன்ற தொகுதி மதுரை கிழக்கு மண்டலத்தில் டங்ஸ்டன் விழிப்புணர்வுக்காக நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடந்தேறுகிறது. எங்கள் மண் எங்கள் உரிமை, காப்பது எங்கள் கடமை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் டங்ஸ்டனுடைய விழிப்புணர்வு என்ன அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக இடும்பவனம் கார்த்தி அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார். அது வரைக்கும் பொறுத்து கொண்டிருந்த இந்த திமுக ரவுடி கூட்டங்கள் சுற்றி முற்றி பார்த்து கொண்டு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக பார்த்திங்கன்னா அவரை தாக்குவதற்கு பாயிறாங்க. அந்த புகைப்படங்கள் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அந்த காணொலி அப்படியே நம்ம பதிவு பண்ணி போட முடியாது. அதை நம்மளுடைய வாட்ஸ்அப் குழுவுடைய லிங்க்கில் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குழுவுடைய லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். தாராளமாக அதில் இணைஞ்சு நாம் தமிழர் சம்பந்தமான செய்திகளும் அதே நேரத்தில் தமிழ் தேசிய கருத்தியல் சார்ந்த விஷயங்கள் நம்ம பதிவேற்றக்கூடிய அந்த காணொலிகளுடைய லிங்க்கும் அதில் பதிவு பண்ணுவோம். அதை காணொலியாக பார்க்க விருப்பம் இருக்கவங்க அது தாராளமாக வாட்ஸ்அப்பில் இணைந்து அதில் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி மீதான அச்சத்தை திமுகவிற்கு அதிகப்படுத்தி இருக்கிறதுங்கிறது நமக்கு இதன் மூலியமாக தெளிவாக புரிகிறது. இப்போ அந்த மாதிரியான ஒரு அச்சத்தை கொடுத்த உடனே அந்த இடத்துல இடும்பவனம் கார்த்தி அவர்கள் என்ன செய்தார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த இடத்துல அவர்கள் எகிரி பாய்ந்து அடிக்க வந்து அந்த பக்கம் போன உடனே உடனே மைக்கை எடுத்து இந்த மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சுற ஆட்கள் நாங்கள் கிடையாது, இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் இதையே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், மேடை போட்டு திமுகவுடைய முகத்திரையை கிழிப்போம், திமுக சந்தி சிரித்து விடும் பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு எவன் அங்கே மிரட்டலான்னு சொல்லி வந்தானோ அவனே மிரட்டுற தோணிக்கு பேசி அங்கேருந்து அனுப்பி விட்டுருக்காரு. நீ என்ன வழக்கு போடுவியா, காவல்துறையை கூப்பிட்டு வருவியா, ஆட்சி அதிகாரம் இருக்க வைக்கும் தானே திமிரு, இதுக்கு தான் நீ கூப்பில் கிடந்த அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது, இதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு அவரை செஞ்சு அனுப்பியிருந்தார் இடும்பவனம் கார்த்தி அவர்கள். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வையில் காமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.